இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாத பலன்கள். தனுசு.
தனுசு ராசி நேர்களே, நீங்கள் வெளியே யாத்திரைக்கு செல்வீர்கள். யாத்திரையிலேருந்து அலைச்சலுடன் வீட்டுக்கு இப்பொழுது வர்ற காலம் வந்துவிட்டது. விரோதிகள் குறைவார்கள். விரோதிகள் உங்களை வந்து வாட்டி அடித்து பிடிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறவங்க எல்லாமே ஓடிடுவாங்க. தைரியமாக இருங்கள். குரு பகவான் இவருடைய நிலைமையை ரொம்ப கவனிக்க வேண்டும். அந்த பாவத்தில் இருந்தால் வீண் செலவுகள் எல்லாமே குறையும். சுயமாக சிந்தனை பண்ணுவீங்க. நாம் என்ன செய்தால் நமக்கு லாபம் வரும், ஏன் நமக்கு கஷ்டம் வந்தது, இதெல்லாமே யோசனை பண்ண வேண்டிய காலம். சனி பகவான் உங்களுக்கு நல்ல தைரியத்தை கொடுக்கிறார். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் தைரியத்துடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். பதவி இருக்குது, நல்ல பதவி இருக்கும், பதவி எதுவும் வெளியே போகாது. நீங்கள் வியாபாரியாக இருக்கீங்க, வெளிநாட்டு வியாபாரியாக இருக்கீங்க, வியாபாரத்தில் போயிட்டு வந்தால் கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்கும், அவ்வளோதான் தவிர நல்லா இருக்கும். லோக்கலில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். கலைஞர்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வேலை வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு வேலை செய்யும் இடத்தில், வேலைக்கு செல்றவர்கள் வேலை செய்யும் இடத்தில் விரோதிகள் அதிகமாக இருக்கார். எல்லோரும் கொஞ்சம் சிரித்து பேசி விட்டுடுங்க. யாரும் உங்களை எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் வந்து ஆ ஏன் இப்படி செஞ்ச அப்படியெல்லாம் பேசினீங்கன்னா அது வந்து சேட்டன் ஆக்டிவேஷன் அதிகமாகிடும். அதெல்லாம் வேண்டாம். அப்படியாப்பா பார்த்துக்கலாமே, ஒன்றும் இல்லை அப்படியே என்ன சிரித்து அப்படியே விட்டுடுங்க. அவன் அப்படியே பயந்துட்டு போயிடுவான். என்னடா நம்ம இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறோமே, எதுவுமே இவர் வந்து கவனிக்காமல் இருக்கிறாரு அப்படின்னு. வியாபாரிகளுக்கும் நீங்கள் விவசாயம் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு இந்த காலம் ரொம்ப விசேஷமான காலம், பெரிய லாபம். உங்களுக்கு சொத்து பிரித்து உங்களுக்கு எதாவது கொடுக்கணும் அப்படின்னு இருந்தால் அந்த சொத்து இப்பொழுது உங்களுக்கு வந்து சேரும் என்று சொல்லுவேன். ஏனென்றால் சில கிரகங்கள் உங்களுக்கு ஆறாம் பாவத்தில் இருக்கும் பொழுது சொத்து பிரிப்பாங்க வீட்டில். அந்த சொத்து பிரித்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய பாகம் இப்பொழுது வந்து சேரும். வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும் என்று சொல்லலாம். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, படிக்கிறீங்க அப்படின்னா நல்ல சீட் இருக்குது, ஈஸியான சீட்டு வரும். தைரியமாக இருங்க, நல்லா சந்தோஷமாக இருங்க. என்ன பரிகாரம் செய்யணும்?
பரிகாரம்.
நீங்கள் தினமும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அல்லது ஓம் காம் கிரீம் குரூஷ குருவே நமஹ இந்த மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தீஸ்வரர் தரிசனம் செய்து கொண்டு வந்தால் ஜூன் மாதம் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.